Hi friends, welcome to Chutti Karans Vlog. இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னா, என்னோட ஃபைனல் அசைன்மெண்ட் தாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா ஆரி ஒர்க் பற்றி, அதில் என்னோட ஃபைனல் அசைன்மெண்ட் வந்து வந்திருக்கு. அந்த ஃபைனல் அசைன்மெண்ட்டில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஃபுல் ப்ளவுஸ் மேக்கிங்கை வந்து நம்ம அவங்களுக்கு போட்டு காட்டணும். ஸோ அதில் வந்து என்ன ஆச்சுன்னா, என் சிஸ்டரும் கரெக்டாக அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு ப்ளவுஸ் போட்டு கொடு, எனக்கு ஆரி ஒர்க் பண்ணி கொடுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க ப்ளவுஸுக்கே நம்ம ஒர்க் பண்ணி அதையவே அசைன்மெண்ட்டாக காமிச்சிடலாம்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க என்கிட்ட வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பிக்சர் கொடுத்தாங்க, இந்த மாதிரி பண்ணி கொடுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிங்க் கலர் சாரியில் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பிங்க் கலர். அந்த பிங்க் கலரில் வந்து எனக்கு இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் போட்டு சும்மா லீஃப் மட்டும் வச்சு கொடுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அவங்களோட சாரீ காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ப்ளூயிஷ் கலரில் வரும். ஸோ அது கொஞ்சம் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இந்த டிசைனை மாடிஃபை பண்ணிட்டோம். இதே மாதிரி டிசைன் பண்ணாமல் அந்த கலர்ஸ் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா ட்ரேசிங் பண்ணிக்கணும். ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ண தெரியுங்கிறவங்க நம்ம ஃப்ரீ ஹேண்டாகவே ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் இல்லைங்களா ஒரு ஃபுல் ப்ளவுஸ்க்கு, அதனால் வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இது எல்லாமே ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம ஃப்ரீ ஹேண்டாக ட்ரா பண்ணும்போது இன்னுமே ஈஸியாக தான் இருக்கும். இது எனக்கு ட்ரா பண்ண தெரியல அப்படின்னா இதுக்கு ஒரு ஆப் கூட இருக்குது. அந்த ஆப்பில் கூட போய் நம்ம என்ன பண்ணலாம்னா ட்ரேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் எப்படி ட்ரேஸ் பண்ணியிருக்கேங்கிற பிக்சர் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஷீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து A3 tracing ஷீட்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு ஸ்லீவுக்கான சைஸ் அளவுக்கு இருக்கும். இது ஆக்சுவலி எல்போ ஸ்லீவு 10.5 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க. அதில் தான் வந்து நான் வந்து இதில் வந்து மார்க் பண்ணியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா அதே டிசைனை இங்கே ட்ரா பண்ணிட்டேன். ஸோ நம்ம ஃபுல்லாகவே அந்த ஈச் அண்ட் எவ்ரி டிசைன்ஸும் ரொம்ப பாயிண்டடாக போடணுங்கிறது இல்லை, மைன்யூட்டாக போடணுன்றது இல்லை. ரேண்டமாக போட்டுட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணிக்கலாம் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கணும். ட்ரேஸ் பண்ணதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை பட்டர் ஷீட்டுக்கு காப்பி பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பட்டர் ஷீட் வந்து நீங்கள் பட்டன் ஹவுஸில் கேட்டிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே டிசைனை வந்து நான் பட்டர் ஷீட்லேயும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இந்த லைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்கெல்லாம் இல்லை. நம்ம நார்மலாக அந்த ஸ்கேல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்கேலில் இங்கேருந்து இது இந்த அளவு மட்டும் வச்சா கூட போதும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல இருந்து இங்கே ஒரு லைன் போகுது பாருங்கள், ஸ்கேல்லேயே ஒரு லைன் போகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த லைன், இது ஒரு லைன் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பக்கம் வச்சு 1.1 சென்டிமீட்டர் 1.5 சென்டிமீட்டர்னு மார்க் பண்ணி நம்ம வந்து ரேண்டமாக லைன்ஸ் போட்டுக்கலாம். ஸோ அந்த டிசைன், அந்த பிக்சர் அந்த டிசைன் அப்படியே வரணுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி லைன்ஸ் எல்லாம் போட்டு ட்ரா பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து இதை ப்ளவுஸில் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேங்கிறத பார்க்கலாம். ஸோ ப்ளவுஸில் வந்து நான் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை, நான் வந்து ப்ராசஸிங்லேயே தான் இருக்குது. ஏன்னா 1 வீக்காக வந்து கொஞ்சம் வீட்டில் பிஸியாக இருந்தனால அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா நார்மல் சர்தோசி கொடுத்துருந்தாங்க, ஒயிட் கலர் சில்வர் கலர் மாதிரி கொடுத்தாங்க. நான் ப்ளூயிஷ் கலர் இருக்குங்கிறனால இங்கே ஃபுல்லாக ப்ளூ வித் கோல்டில் கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் இது எல்லாமே cut beads. So cut beads கொடுத்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேர்ல் பீட்ஸ் கொடுத்து இதுக்குள்ளே இன்னும் ஜர்தோசி இல்லைனா ஜரி த்ரெட் கொடுத்து டெக்கரேட் பண்ணணும். நம்ம இன்னும் பண்ணலை. அது பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு வீடியோ இந்த ஃபுல் ஸ்லீவ் போட்டுட்டு கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு ஆப் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஆப்பில் போய் நம்ம எப்படி ட்ரா பண்ணிக்கிறதுங்கிறது காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வந்து ரெண்டு ஆப் யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து பேப்பர் காப்பி. மோஸ்ட்லி எல்லாருமே என்ன யூஸ் பண்ணுவாங்க, ஆப்பாக இருந்தாலும் சரி, நார்மல் ஆண்ட்ராய்டு 4ஆக இருந்தாலும் பேப்பர் காப்பின்ற ஆப் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஐஃபோனுன்றனால பேப்பர் காப்பி ஆப் வந்து எனக்கு அக்செப்ட் ஆகலை. அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த ப்ரொஜெக்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து நான் டவுன்லோட் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு தெரியுதுங்களா, பென்சில் சிம்பிள் போட்டிருக்கு இல்லைங்களா, அந்த ஆப்பை வந்து நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ரெஸ்யூம், லைன் ட்ராயிங்ஸ், எமோஜிஸ் எல்லாமே இருக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சேவ்டு இமேஜஸ், அப்படி இல்லைன்னா ஃபோட்டோ லைப்ரரி, ரெண்டில் எது வேணால் போய்க்கலாம். ஸோ ஃபோட்டோ லைப்ரரி பார்த்தீங்கன்னா உள்ளே போனோம்னா நான் காமிச்ச இல்லைங்களா ஒரு டிசைன், அது வந்து இங்கே வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட போகிறது வந்து இந்த டிசைன் தான். ஸோ ஃபஸ்ட்டு அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோடனே என்ன கேட்கும்னா, என்ன ஆப்ஷனில் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு கேட்கும். ட்ரைபாடு அப்படின்னா லைட் டேபிள், அப்படின்னா ஹேண்ட் ஹேண்ட்னு கேட்கும். இந்த ஹேண்ட் ஹெல்டுலாம் நமக்கு வேணாம், நம்ம லைட் டேபிள் இருந்தாலே போதும். ஸோ லைட் டேபிள் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இது வந்து வெறும் டுட்டோரியல் வீடியோ மாதிரி தான். இதோட டைம் அலோட் பார்த்தீங்கன்னா டியூரேஷன் 3 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம ட்ரா பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இதை எடுத்துடலாம். எடுத்திங்கன்னா இந்த பக்கம் வந்துடும். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஜூம் இன் ஜூம் அவுட்லாம் பண்ணிவிட்டு இதை மட்டும் நம்ம ட்ரா பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த லைன்ஸ் நம்ம வந்து நார்மலாக போட்டுக்கலாம் இல்லைங்களா. இந்த ஃப்ளாரல் மட்டும் இப்போ ட்ரா பண்ண போகிறோன்னா அதை லைட்டாக ஜூம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல போய் ஸ்க்ரீனை லாக் பண்ணிடலாம். இப்போ ஸ்க்ரீன் லாக்டு சிம்பிள் வந்துருச்சு பார்த்தீங்களா. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்துருச்சு. நம்ம ஸ்க்ரீன் லாக் பண்ணிட்டோம் இல்லைங்களா. இங்கே உங்களுக்கு தெரியுதா டைமர் வந்து போயிட்டுருக்கு, 2.50 செகண்ட்ஸ்னு போயிட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளே வந்து இது ஸ்கெட்ச் பண்ணிடலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ட்ரேசிங் ஷீட் இருக்கு இல்லைங்களா, ட்ரேசிங் ஷீட்டை இதுக்கு மேலே வச்சிங்கன்னா போதும், அப்படியே ட்ரேஸ் ஆகுது. தெரியுதுங்களா? எல்லா டிசைனுமே விசிபிளாக இருக்கும். ஸ்க்ரீன் கொஞ்சம் கூட மூவ் ஆகாது. நீங்கள் வந்து அது மேலே ட்ரா பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன் மூவ் ஆகாது. ஸ்க்ரீன் மூவ் ஆச்சுன்னா நமக்கு வந்து அந்த ஸ்கெட்ச் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. இப்போ ஸ்க்ரீன் மூவ் ஆகாதனால ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு பென்சிலோ இல்லைன்னா ஒரு ஸ்டிக் பெண்ணோ வச்சு நம்ம இதில் ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் அந்த மாதிரி தான் வந்து இந்த பிக்சரை ட்ரா பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஃப்ளாரல் டிசைன் சென்டரில் வச்சு அதுக்கேற்ற மாதிரி நான் ஜூம் பண்ணி ட்ரா பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஈஸியாக நம்ம ட்ரா பண்ணி இந்த ட்ரேசிங் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அப்படியே ப்ளவுஸ் மார்க்கிங்லாம் போட்டோம்னா ஈஸியாக வந்துடும் நம்மளுக்கு. இவ்வளோ தான் இந்த ட்ரேசிங் மெத்தடு. நான் சீக்கிரமாக வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு உங்களுக்கு அந்த ஸ்லீவ் போர்ஷன்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து காட்டுறேன். Bye bye friends.